ஹலோ மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட Village vlog தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்மளோட தோப்பில் போய் நம்ம வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். இங்கே பார்த்தீங்கன்னா பூரா ஃபேமிலியோட போயாச்சு. இங்கே போனோன்னு ஒரே குதுக்கலம் தான். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பம்பு செட் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் கிணத்துல குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கிணத்துல குளிக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஒரு சைடு என்னென்னா சாப்பாடு நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ரொம்பவே நல்லாவே இருந்துச்சு இந்த மூமெண்ட் பார்த்தீங்கன்னாவே. இப்போது அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நம்மளோட தோப்பு. தோப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிணறு. இப்போ வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகி நல்லா மழை பெஞ்சதுனால அது என்ன சொல்கிறது, தண்ணியெலாம் மேலே கிடந்துச்சு. அதனால் கிணத்துலேயே அங்கே குளித்தோம். மோட்டர் ஒரு சைடு ஓடினாலுமே கிணத்துக்குள்ளே தான் குளிச்சுக்கிட்டு இருந்தோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒன் சைடு பார்த்தீங்கன்னா நாயெல்லாம் ஒரு சைடில் தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. இன்னொரு சைடு செட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மாங்காய் மரம் இருந்துச்சு. அதாவது புளிக்காத மாங்காய் அப்படின்னு சொல்லலாம். இது எங்கன்னா நம்ம தோப்பில் ஒரு பெரிய மரம் இருக்குது, மாங்காய் மரம். அங்கே தான் நாங்கள் பறித்தோம். மாங்காய் புளிக்கவும் இல்லை, இனிக்கவும் இல்லை, நல்ல ஒரு டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. அதில் ஒரு ரெண்டு பீஸ் அதை வெட்டி சாப்பிட்டுட்டு இலை வெட்டணும்னு சொல்லிட்டாங்க. இலை வெட்டுக்காண்டி நம்ம அருவாள் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. மாங்காய் சாப்பிட்டுக்கிட்டே அதுக்கப்புறம் போய் இலை வெட்ட போயிட்டோம். இலை வெட்டிட்டு வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பஜ்ஜி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது பஜ்ஜியை வச்சு சாப்பிட்றதுக்கு தான் இலை வாங்க போனோம். இலை வெட்டிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பஜ்ஜி எல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பஜ்ஜி போட்டு முடிச்சதுக்கப்புறம் பஜ்ஜியை சாப்பிட்டு முடிச்சிடலாம் பார்த்தோம். கொண்டு வந்த இலையிலேருந்து பஜ்ஜி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறம் குளியலை போட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா எல்லாருமே கொஞ்சம் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. துணி கொண்டு வந்து துணி துவைச்சிட்டு ஃபேமிலியெல்லாம் போய் என்ஜாய் பண்ணுவோம். இந்த வாட்டி இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன எங்கே அம்மா ஒன்று எங்கே எங்கே ஆ அபிங்க வா, இங்கே வா, அப்பா கிட்ட வா. ஏ நாங்கள் விழுந்துருவா.